முதல்ல வந்து குலா கொடுக்குறதுங்கிறது இருக்குல்ல, குலா கொடுத்தல்ங்கிற அந்த பெண்ணே கொடுக்குற மாதிரிங்கிற அர்த்தத்தில் கேட்குறாங்க. அப்படி முடியாது. குலாவாக இருந்தாலும் சரி, தலாக்காக இருந்தாலும் சரி, அது நிறுவனப்படுத்தணும். கல்யாணங்கிறதுக்கு நீங்களா பண்ணிக்கிறீங்களா, அவர் யாராவது பண்ணி வைக்கணுமா? கல்யாணங்கிறது நம்ம தனிப்பட்ட உரிமை தான். அதுக்காக வேண்டி நானும் ஒரு பெண்ணும் போயிட்டு கல்யாணம் பண்ணி நம்ம நானாங்க நாங்களாக பண்ணிக்கிற முடியுமா, நீங்களா பண்ணிக்கிற முடியுமா? அப்படி பண்ண முடியாது. கல்யாணம்னு சொன்னால் ஒரு ஒரு ஜமாத்து, ஒரு சங்கம், ஒரு இயக்கம், ஒரு நிர்வாகம், ஒரு ஒரு ஏதோ ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு போய் ஒரு பதிவு பண்ணி என்ன செய்யணும், அவங்கள சாட்சியாக வச்சு முறையாக தானே கல்யாணம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி தான் தலாக்கா இருந்தாலும் சரி, குலாவாக இருந்தாலும் சரி, அது முறைப்படுத்தப்பட்ட ஒரு இடத்தில் வைத்து தான் செய்யணும். அதை அங்கீகரிக்க சட்டப்படி உங்களை ஏற்றுக்கொள்ள திருமணத்தை அவங்க செஞ்சு வச்சாங்களோ அவங்கள அது திருமணம் இல்லைன்னு சொல்லணும். அது மாதிரி ஒரு அமைப்பு சொல்லணும். அதுக்கு பேர் தானே தவிர இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு பெண் வந்து நான் உன்னை குலா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம் நினைக்கிறாங்க. அப்படி முடியாது. ஒரு ஆண் அப்படி போக முடியாது. ரெண்டையும் தப்பாக வழங்குறாங்க. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பிடிச்சி நான் உன்னை தலாக்கு சொல்லிட்டேன், அடே தலாக்கு சொல்கிறான்னா அவள்கிட்ட இப்போ நீ கொடுக்க வேண்டிய வா இழப்பீடு இருக்கிறது, அது ரெண்டு சாட்சிகளை வைத்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இணக்கத்துக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறான். இந்த குடும்பத்தில் ஒரு ஆள், அந்த குடும்பத்தில் ஒரு ஆளை ஏற்படுத்தி ரெண்டு பேருக்கும் ஒன்றா சேர்வதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கங்கிறான். இதெல்லாம் செய்யணுமாக இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் தலாக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஜமாத்தில் வந்துடணும். இப்போ ஜமாத் அரசாங்கம் இல்லையில்லை நம்மள்கிட்ட, ஒரு ஜமாத் அமைப்பில் வந்து இந்த மாதிரி நான் வந்து எனக்கு இப்போ அப்போ அதை பேசி முடிச்சு தாங்க. அதே மாதிரி குலாவாக இருந்தாலும் சரி, பொம்பளை வந்து நான் உன்னை குலா கொடுத்துட்டேன் அப்படிலாம் முடியாது. நீங்கள் என்ன செய்யணும், என் கணவனிடமிருந்து நான் குலா பெற்று பிரிய விரும்புகிறேன், அதற்குரிய ஏற்பாடு செய்து தாருங்கள். நீங்கள் ஜமாத்தில் முறையிடணும். தலாக்குக்கு தான் முறையிடணும், குலாவுக்கு தான் முறையிடணும். ஏன் அப்படி முறையிடணுங்கிறன்னு கேட்டால், அதில் வந்து நீங்கள் வந்து நியாயமான முறையில் உங்களுக்கு இழப்பீடு கொடுங்கன்னு குரானில் ஒளியில் முத்த.